இன்றைக்கான dailyvocabulary பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு ஒன், கவனமாக, ரொம்ப கவனமாக செய்யுங்க அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதை எப்படி சொல்லலாம்? கேர்ஃபுல்லி, கேர்ஃபுல்லி. அடுத்து விரைவாக, ரொம்ப சீக்கிரமாக இதை செய், விரைவாக செய் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதை எப்படி சொல்லலாம்? குயிக்லி, குயிக்லி. அடுத்து கண்டிப்பாக, கண்டிப்பாக இந்த வேலையை செஞ்சிருங்க அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதை எப்படி சொல்லலாம்? டெஃபினெட்லி, டெஃபினெட்லி. அடுத்து உடனடியாக, உடனே இந்த வேலையை செஞ்சு முடிங்க அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதை எப்படி சொல்லலாம்? இம்மீடியட்லி. அடுத்து மெதுவாக, இது ஒரு வேலையை மெதுவாக செய்யுங்க அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதை எப்படி சொல்லலாம்? ஸ்லோலி. அடுத்து வழக்கமாக, இது நான் வழக்கமாக செய்கிற வேலை தான் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதை எப்படி சொல்லலாம்? யூஸ்வலி. அடுத்து தினமும் தினமும் இந்த வேலையை நான் செய்வேன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதை எப்படி சொல்லலாம் அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.